பகைக்கும் உள்ளம். நாம் ஒருவருக்கு எப்போது பகைவர்களாக மாறுவோம்? பிறருக்கு ஏதாவது ஒன்று பிடிக்கவில்லை என்று வைத்துக் கொள்வோம். அந்த காரியத்தை ஒரு முறை அல்ல, பல முறை திரும்ப திரும்ப செய்து கொண்டே இருந்தால் நிச்சயமாக நாம் அவருக்கு பகையாளி ஆவோம், பகைப்பவனாக மாறிவிடுவோம். இதை அப்படியே கடவுளுக்கும் நமக்கும் உள்ள உறவில் பா வைத்து பார்ப்போமே. கடவுளுக்கு நாம் எப்போது பகையாளியாவோம்? கடவுளுக்கு பிடிக்காத காரியங்களை எல்லாம் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருந்தால் நிரந்தரமாக கடவுளுக்கு பகையாளி ஆகிவிடுவோம். அப்படி கடவுளுக்கு பிடிக்காத காரியம் எது? பாவம் செய்வது கடவுளுக்கு பிடிக்காது. இந்த பாவத்திலேயே ரெண்டு வகையான பாவங்கள் உண்டு. அற்ப பாவம், சாவான பாவம். அற்ப பாவம் என்பது கடவுளிடமிருந்து நம்மை நிரந்தரமாக பிரிக்கக்கூடியதல்ல, தற்காலிகமாக பிரிக்கக்கூடியது. சிறிய சிறிய பாவங்கள், பொய் பேசுவது அல்லது பிறருக்கு ஏதாவது தொந்தரவு கொடுப்பது, இந்த போன்ற காரியங்கள் எல்லாம் நிரந்தர பிரிவை ஏற்படுத்தாது. ஆனால் அதுவும் கூட கடவுளுக்கு பிடிப்பதே இல்லை. மாறாக சாவான பாவம் என்பது கடவுளுக்கும் நமக்கும் இடையே நிரந்தரமான பிரிவை ஏற்படுத்து ஏற்படுத்துவது. கற்புக்கு விரோதமான பாவம், கொலை செய்வது, கொள்ளையடிப்பது, பிறரை வஞ்சிப்பது, இதெல்லாம் சாவான பாவத்திற்கு சமம். தலையான ஏழு பாவங்களும் கூட சாவான பாவங்களே. இதையெல்லாம் கடவுள் நம்மிடம் சொல்லி, இதையெல்லாம் செய்யாதே, அப்படி செய்தால் எனக்கு அது பிடிக்காது, உனக்கும் எனக்கும் இடையே நிரந்தர உறவு பிரிவு ஏற்படும் என்று சொல்கின்றார். நிரந்தர உறவு பிரிவு ஏற்பட்டு விட்டால் நீ எனக்கு பகலி பகையாளி ஆகிவிடுவாய் என்பதையும் சொல்லியிருக்கின்றார். இதை நாம் என்று உணர்ந்து பார்க்கின்றோமோ அந்த நாளிலிருந்து நிச்சயமாக சாவான பாவத்திற்குள் செல்ல மாட்டோம். அற்ப பாவம் செய்தாலும் கூட உடனடியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு நாம் பகையாளியாக இருக்கக்கூடாது என்று உணர்ந்து பார்த்து ஒப்புரவு அருட்சாதனம் மேற்கொண்டு அவரோடு மீண்டும் உறவை ஏற்படுத்திக் கொள்வோம். இந்த நாளில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு வெளிப்படுத்துவது, நீ கடவுளுக்கு பகையாளியாக இருக்காதே, மாறாக பாவ சங்கீர்த்தனம் செய்து உறவோடு கடவுளிடம் வாழ்ந்து கொள் என்று சொல்கின்றார்.